அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து trb வந்து எக்ஸாம் வந்து எழுத போகிறேன், என்னுடைய மேஜருக்கு வந்து எவ்வளோ வந்து காம்படிட்டர்ஸ் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருடைய மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி சொல்லியிருந்தார். நான் வந்து ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கும் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன், அதாவது தமிழ், இங்கிலீஷ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இது எல்லாத்துக்குமே. ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம கூட எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கங்க. இது எல்லாமே டென்டேட்டிவ் தான். டென்டேட்டிவ்னா இது இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது வந்து டிக்ரீஸ் ஆகலாம். இது வந்து எதன் அடிப்படையில் வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் trb நடந்தது. அந்த டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, சரிங்களா. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக எக்ஸாம் எழுதுனவங்களோட மார்க்ஸ், சரிங்களா. அதன் அடிப்படையில் நான் இதை சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் கேட்டது வந்து பாட்னி. அப்பயே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேர் வந்து எக்ஸாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு சில பேர் வந்து இதிலே இருக்கக்கூடிய கூட பாஸ் ஆகி பிஜிடிஆர்பியில் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், செலக்ட் ஆகிருக்கலாம். அதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆறாயிரம் பேர் வந்து பாட்னிக்கு வந்து என்னவாக இருப்பாங்கன்னா காம்படிட்டர்ஸாக இருப்பாங்க. பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து கம்மியாக தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முந்நூறு நானூறு இப்படி கால்ஃபர் பண்ணாங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூறு நூறு தாண்டதே பெரிய விஷயமா இருக்கும், சரிங்களா. நூறுலாம் தாண்டினா கையெழுத்து கும்பலாம் அப்படின்னு சொல்கிற கூட தோணும், சரிங்களா. நூற்றி இருபது நூற்றி முப்பது பாட்னிக்கு தனியாக நூற்றி முப்பது சுவாலஜிக்கு தனியாக நூற்றி முப்பது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படலாம். ஏன்னா தொண்ணூறு நூறுலாம் என்ன பண்ணியிருக்குன்னா கால்ஃபர் ஆகிருக்கு. அதனால் பாட்னி மேஜர்ஸ் அண்டு சுவாலஜி மேஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுவாலஜிக்கு அதே போல் எவ்வளோ பேர் வந்து அப்பீர் ஆகிருக்காங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறு பேர் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா. ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு பேர், சரிங்களா. இது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் யாராவது பிஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு அந்த கேண்டிடேட்லாம் இருக்கலாம். அதனால் இதோட வேக்க இது அப்ளிகண்ட்டோட லிஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகலாம், சரிங்களா. அதனால் இவ்வளோ காம்படிட்டர்ஸ் இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா. ஒரு சில மேஜர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ வந்து கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துக்கும் மேலே இருக்காங்க. இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை, சரிங்களா, அவங்களுடைய மார்க்ஸ் இது எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபிசிக்ஸு ஃபிசிக்ஸ் பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூறுக்கு மேலே இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ் இது மட்டும்தான் ரொம்ப அதிகமாக கொடுத்துருந்தாங்க. மேக்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பேர் வந்து எக்ஸாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எழுதியிருக்காங்க. அதனால் உங்களுடைய மேக்ஸ் கேண்டிடேட்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக படிங்க. ஏன்னா காம்படிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேர், சரிங்களா. இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ், சரிங்களா? தமிழ் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து காம்படிட்டர்ஸ், சரிங்களா? நமக்கான வேக்கன்சி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு இந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? ஓவராலாக ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் போஸ்ட் இப்படி கால்ஃபர் பண்ணாங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக இப்படி தான் வரும். இன்னும் ஒரு சில மேஜர்ஸ்க்கு வந்து நீங்களே கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். காமர்ஸு, ஹோம் சயின்ஸு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க, வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹிஸ்ட்ரிக்கு நான் வந்து பார்க்குறோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்டை கிளிக் பண்ணால் போதும், அவங்களுடைய காம்ப காம்படிட்டர்ஸ் எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும், சரிங்களா? இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்ளை பண்ணாங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே மார்க்ஸ் கொடுத்தாங்க, அதனால் சொல்கிறேன். His history பாருங்கள், பத்தாயிரம் பேருக்கும் மேலே இருக்காங்க. அதே வந்து காமர்ஸ் இதெல்லாமே பார்ப்போம். ஓகே, அதனால் படிக்கக்கூடிய கேண்டிடேட்டு, நியூவாக இருக்கக்கூடிய கேண்டிடேட், ஏன்னா ஏற்கனவே எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு எல்லாமே தெரியும் இவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? காமர்ஸில் பாருங்கள், பன்னெண்டாயிரத்துக்கும் மேலே எக்ஸாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து வேறு என்ன டிபார்ட்மெண்ட் இதெல்லாமே ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபிசிக்கல் எஜுகேஷன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே ஆயிரத்தி எழுநூறு இந்த மாதிரி வருது. எக்கனாமிக்ஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் அடிஷ்னலாக திருப்பி ரீமார்க்ஸ்லாம் ஒரு சில பேருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்ராக்சிமேட்டாக இது எல்லாமே, சரிங்களா? அதனால் எக்ஸாமுக்கு வந்து நியூவாக படிக்கக்கூடிய கேண்டிடேட், சரிங்களா? எக்கனாமிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதில் சொல்லாத சப்ஜெக்ட் இருந்தீங்க அப்படின்னா நீங்களே கூட வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஜாகிரஃபி ஜாகிரஃபி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் வந்து எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கான போட்டியாளர்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம மட்டுமே எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணல எழுதலை, ஆயிரக்கணக்கான பேர் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாட்னி இதுக்கெல்லாமே நூறு போஸ்ட்டு தான். ஆனால் அங்கே அப்ளை பண்ணி இருக்கக்கூடிய கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேலே இருக்காங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ப்ரிப்பேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் போங்க. ஏன்னா நமக்கு காம்படிட்டர்ஸ் வந்து எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? நிறைய பேர் வந்து கோச்சிங் கிளாஸஸ் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா போயிட்டுருக்காங்க. ஒரு சென்டருக்கு நூறு பேர் போனாங்கன்னா ஒரு இருபது சென்டர் முப்பது சென்டர் பேர் இருக்குன்னா மூவாயிரம் பேர் நமக்கு வந்து என்னது காம்படிட்டர்ஸ் தான், சரிங்களா? கோச்சிங் கிளாஸஸ் போகிறவங்க எல்லாமே சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா இல்லை, ஹோம் ஸ்டடி பண்ணுறவங்க, தனியாக ஸ்டடி பண்ணுறவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் உங்களோட காம்படிட்டர்ஸை மைண்டில் வச்சு ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே எக்ஸாம்